ஸோ என்னை பற்றி நான் சொல்கிறேன். நான் வந்து A level 2024 பேட்சில் மேத்ஸ் படிச்சுட்டு முடிச்சுட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியாமல் ரிசல்ட்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆள் தான். ஏதோ முடிச்சிருக்கேன். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னு ஒரு கோர்ஸுக்கு தேடி கொண்டிருக்கக்குள்ள இப்படி ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் ரெக்கமெண்ட் பண்ணி தந்தீர். இப்படி இங்கே தளத்துக்கு போங்க, ஒர்க்குக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ இங்கே தளத்தில் அண்ணாவை கான்டாக்ட் பண்ணி காய்ச்ச இடத்துல தான் அண்ணா இப்படி ஒர்க் விஷயமெல்லாம் சொல்லி போட்டு சொன்னேன். இப்படி தளத்துலடா தம்பியா, இந்த இந்த இப்படி ஒரு விடியல் கோர்ஸ் ஒன்று நடந்து கொண்டிருக்கு, வந்து ஜாயின் பண்ணி இதுல வந்து உனக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் மற்ற ஒர்க் ஷாப்ஸ் மாதிரி நடக்கும், அதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். 2 மந்த்ஸுக்கு நடக்கும். போஸ்ட்டும் நான் எதிர்பார்த்ததை விட சரியான அளவாக இருந்தது. ஸோ நான் அப்படிதான் நான் வந்தேன் இதுக்குள்ள. ஆனா இங்க வந்தா பிறகு it's a life changing moment. எனக்கு என்னன்னா, இங்க நான் ஒவ்வொரு செஷன் ஃபர்ஸ்ட் வந்து அண்ணாட்ட கோல் செட்டிங் செஷன் படிச்சேன்னா எனக்கு ஆல்ரெடி ஒரு பெரிய ட்ரீம் ஒன்று இருந்தது. மியூசிக் ப்ரொடக்ஷன், மியூசிக் கேரியரை பில்ட் பண்ணி அதுல பெரிய ஆளாக கொண்டு, அதாவது ஸ்ரீலங்கன் தமிழ் மியூசிக்கை வந்து ஒரு பீக்குக்கு கொண்டு போகணுன்றது என்ன பெரிய ட்ரீம் அது. அப்ப எனக்கு அதை யார்ட்டையும் சொல்றதுல பெருசா இது இருந்தது இல்லை. ஆனா நான் இங்கே வந்தேன், விடியலுக்கு வந்தேன். விடியல்ல நான் ஓப்பனா சொன்னேன், என் ட்ரீம் இதுதான், இதுதான் என் ஃபோக்கஸ் அப்படின்னு சொன்னேன். ஸோ என் கோலை செட் பண்ணி அதுக்கான எல்லா பேத்வேயையும் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு இங்க பெரிய ஒரு சான்ஸும் ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிது. அடுத்து எனக்கு ஸ்டேஜ் ஃபியர், சரியான ஸ்டேஜ் ஃபியர் இருக்கும். அதெல்லாமே இங்கே நான் நல்லா பிரேக் பண்ணி இப்போ ஒரு ஃப்ளூவெண்ட்டாக கதைக்கிறேன்னு இப்போ ஓகேயா இருக்கிறேன்டா, இப்பயுமே இருக்கு அந்த ஃப்ளூவெண்ட் ஒன்று வருதுண்டா, அதுக்கு தளமும் இங்க இருந்த அந்த விடியல் ப்ரோக்ராமும் தான் காரணம். மற்றது இங்கே கோல் செட்டிங் மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் ஐடி ஃபண்டமெண்டல் படித்தோம், கம்யூனிகேஷன், கருத்தியல், ஐடியாலஜி எக்ஸெட்ரா, இது மாதிரி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி அதை சும்மா நாங்கள் படித்து எழுதுகிற மாதிரி மட்டும் போகாமல் அதுக்கான ஒர்க் ஷாப்ஸும் அதை எப்படி ப்ராக்டிக்கலாக நாங்கள் கொண்டு போய் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம்ன்றதையும் க்ளீனாக சொல்லி தருவாங்க. என்ன கேட்டால் எனக்கு தளமும் விடியல் 3.0வும் பெரிய ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் ஆகும். இந்த லைஃப்பில் அடுத்த பத்வையை நான் இப்படி தான் கொண்டு போக போகிறேன். 2025ல நான் ஸ்டார்ட் பண்ண முதலாவது விஷயம் தளத்தில் ஜாயின் பண்ணி இங்கே விடியல் ப்ரோக்ராமை முடிக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே படிச்சதுக்கு ஏற்ற மாதிரி லைஃப்பை கொண்டு போக போகிறோம்ன்றது தான் என் ஐடியா. ஸோ தளத்தால் விடியல் 4.0 ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதை விட இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இன்னும் நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்பி வரலாம். காஸ்ட்டும் லோ தான். அண்ட் உங்களோட லைஃபுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வடிவாக பார்த்து செஞ்சு கொடுக்குறதுல தளத்திர நோக்கம் பெரிய ஒரு தாக்கமாக இருக்கும் உங்களோட லைஃப்பில். ஓகே, கட்டாயம் எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. Thank you.